எப்படி ஒரு மனுஷன் stress இருந்தால் ஒரு வேலை செய்ய முடியுமா? நிம்மதியாக இருக்க முடியுமா? அவனுக்கு வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியுமா? அதே மாதிரி தான் வாழ்கிற வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி அதிர்வலைன்னு சொல்லுவாங்க. அந்த அதிர்வலை ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா, அது ஜிக்ஸாக்காக இருந்துச்சுன்னா நல்லா தூங்க முடியாது, டிசீஸ் வரும். இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை என்னென்ன உலோகம்லாம் பேலன்ஸ் பண்ணணும்னா காப்பர், காப்பர் வித் பிராஸ். நீங்கள் நிறைய பேர்த்துல கலசம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேலே சுற்றிட்டு வந்த கலசம் காப்பர் வித் பிராஸ் இருக்கும், ப்ளஸ் மைனஸ் எலக்ட்ரிக் டைனமோ. இந்த டைனமோட பேலன்சிங் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சூப்பராக இருக்கும். நீங்கள் கல் உப்பை வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு இல்லைன்னா எப்படியோ நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. 4 கார்னர் ப்ளஸ் கொஞ்சம் வீட்டில் தெளிச்சு விடுங்க. இதுவும் அந்த தேவையில்லாத நெகட்டிவ் வேவ் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும். சரி, இதெல்லாம் தாண்டி என்னால் தெளிக்க முடியாது அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில் வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஸ்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாஸ்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட். இன்றைக்கி வாஸ்து அப்படிங்கிறது பேர் நம்புறவங்க பாதி இருப்பாங்க, நம்பாதவங்க பாதி பேர் இருப்பாங்க. என்னப்பா எப்போ பார்த்தாலும் வாஸ்து பற்றி தான் பார்க்கணுமா? வாஸ்துங்கிறதுலாம் வந்து உண்மையா பொய்யா? வாஸ்துலாம் நான் நம்பவே மாட்டேன். முழுக்க முழுக்க நான் வாஸ்து பற்றி தான் நான் செய்வேன். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன், அனுபவப்பட்டிருக்கேன், நான் இதெல்லாம் பார்த்தா செஞ்சுருக்கேன், அந்த நல்லா தானே இருக்கேன். இப்படி பல கமெண்ட்டுகளும் பல கருத்துக்களும் இருக்குது. நான் இதெல்லாம் பார்த்தா செஞ்சேன், நல்லா தானே இருக்கேன். பை லக்லி அவங்களுக்கு வந்து ஜியோபதிக் stress நல்லா இருக்குது. நீங்கள் நார்த் ஈஸ்ட் வெஸ்ட்டு எப்படி கட்டியிருந்தாலும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த புஸ்வானம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, ஹால் லிவிங் பிளேஸில் ஒரு புஸ்வானம் இருக்கும். ஏன்னா ஒரு இமேஜினேஷன் சொல்கிறேன், அங்கே தான் ஜியோபதிக் stress எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரு கிரு இப்படி இப்படி இருக்கணும் மீட்டரில், இப்படி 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 இருந்துச்சு வச்சுங்களேன், அதான் stress. எப்படி ஒரு மனுஷன் stress இருந்தால் ஒரு வேலை செய்ய முடியுமா? நிம்மதியாக இருக்க முடியுமா? அவனுக்கு வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியுமா? அதே மாதிரி தான் வாழ்கிற வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி அதிர்வலைன்னு சொல்லுவாங்க. அந்த அதிர்வலை ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா, அது ஜிக்ஸாக்காக இருந்துச்சுன்னா நல்லா தூங்க முடியாது, டிசீஸ் வரும். பெட்ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜியோபதிக் stress இருக்கா, ஹாலில் இருக்கா, படிக்கிற அறையில் உட்காந்து பசங்க சரியாக படிக்க முடியாது, கவன சிதைவு. ஹாலில் நிம்மதியாக உட்காந்து ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது, படுத்து தூங்க முடியாது. கேன்சர்லேருந்து கிட்டத்தட்ட ஹையஸ்ட் அந்த ஹை ஹீட் வரக்கூடிய அந்த வியாதி வரும். ஸோ இது அன்ஃபார்ச்சுனேட்லி லக்கா அமைஞ்ச லேண்டு, அது எதுவும் சொல்ல முடியாது. இது ஒருத்தருக்கு தான் அமையுமா? அப்படி கிடையாது. 50% பார்த்தீங்கன்னா லேண்டு சூப்பராயிரும். நார்த் ஈஸ்ட் வெஸ்ட்டில் கட்டும் போது பேலன்ஸ் ஆகிடுவாங்க. ஆனால் நான் வாஸ்து பார்த்து கட்டியிருக்க மாட்டாங்க. வாஸ்துங்கிறதே திருப்பி திருப்பி சொல்லணும், electro magnetic field, frequency adaptment, the extreme power point, alignment and stickering and triggering. இவ்வளோ விஷயம் இருக்குது நம்ம வாழ்கிற வீட்டுக்குள்ளார. சுற்றி சுற்றி போனாலும் நம்ம வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போவோம். சில சமயத்துலலாம் நல்லா அமைதியாக இருக்கும், வீடே அமைதியாக இருக்குப்பா, அங்கே வாஸ்து நல்லா இருக்குது, ஜியோபதிக் stress நல்லா இருக்கும். அவங்க ஈவன் தோ வாஸ்து பார்த்து கட்டியிருந்தாலும் கட்டாட்டினாலும் அந்த வீட்டில் போய் இன்னும் ஒரு 10 நிமிஷம் நின்று பேச மாட்டோமான்னு தோணும். சில வீட்டுக்கெல்லாம் போனோம்னா செல்ஃபோன் சிக்னலே இருக்காது.
பார்த்தீங்கன்னா திடீர்னு உடம்பு ஏதோ நமக்கு ஒரு வேர்க்கிற மாதிரி இருக்கும், இல்லாட்டினா ஏதாவது இருக்கும், ஒரு இரிட்டேஷன் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். சரி நான் வரேன், நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிடுக்கிட்டுன்னு வந்த விஷயத்தை முடிச்சுட்டு கடகடான்னு போயிட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே உட்காந்துருக்கவங்களுடைய மனிதர்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி வாஸ்து சரியில்லையா, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி சரியில்லையா, நெட்வொர்க் சரியில்லையா, ஜியோபதிக் stress. ஜியோபதி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, அந்த கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு ரவுண்டு, அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக அலைன்மெண்ட் ஆகணும். இப்படி இப்படி அழகாக அப்படி வரணும். ஸோ இப்படி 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 போணுச்சுனாக்கா ஒரு கப்பலில் அழகாக போனால் ரிதமாக தாளாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே. உங்களை போட்டு அழ கலக்கடிச்சு போணுச்சுன்னா, இதே நிறைய வாட்டி நீங்கள் இந்த ட்ராவல்ஸ்லலாம் நீங்கள் போயிருக்கலாம் காரில். சில டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பூ போல் அப்படியே போவாங்க, நம்ம அழகாக தூங்குவோம் தாளாட்டுற மாதிரி. சிலது அவசரமாக டக்கு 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 டக்குன்னு சிக்ஸாக கட் பண்ணிட்டு போவாங்க, நம்ம தூக்கமும் இருக்காது, பயமும் இருக்கும், நம்ம பிரேக் போட்டுட்டு இருப்போம். காரணம் அந்த வேவ் ஸ்டில்லிங், அவங்க வேகமாக போகணுன்ற ஒரு இதில் சீக்கிரமாக போகணுங்கிறதுல அந்த ஜிக்ஸாக் கட்டிங் இருக்கும், போவாங்க டக்கு டக்குன்னு, நம்ம தூக்கமும் இருக்காது, நம்ம பாட்டுக்கு அந்த பயணம் நன்றாகவும் இருக்காது. அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை பயணம் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜியோபதிக் stress இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதான் உங்க இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வாஸ்து பார்த்து கட்டுறவங்க வீட்லேயும் இன்னைக்கு வந்து சரியாக இருக்குதா அப்படின்னு பார்த்தா செல்ஃபோன் நெட்வொர்க் உள்ள நுழைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வீட்டில் வந்து 5 வகையான 6 வகையான 5G networks இருக்குது. பார்த்தா ஒரு வீட்லேயே ஒரு செல்ஃபோன் டவர் இருக்கிற மாதிரி தான். எங்கெங்கெல்லாம் செல்ஃபோன் டவர் இருக்கோ அங்கெல்லாம் சரியான ஜியோபதிக் stress வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை போக்கணும், அதே மாதிரி நெகட்டிவ் எண்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய வேவை பேலன்ஸ் பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு நேரம் பேச வந்திருக்கேன். ஸோ வாஸ்து பார்த்து கட்டியிருந்தாலும் பார்க்காம கட்டியிருந்தாலும் சில விஷயங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது இல்லை அப்படிங்கிறதுக்குள்ளே நான் வரல, இருந்தால் இப்படி இருந்தால் எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு ரெமடி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். 100% வாஸ்து என்பது உண்மை, அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். அது எனர்ஜி, உங்களுடைய உயிராற்றலோடு வீட்டில் இருக்கக்கூடிய உயிராற்றல் சேர வேண்டும். அது ரெண்டும் அழகாக பேலன்ஸ் ஆனிச்சுன்னா உறக்கம் அமைதியாக இருக்கும், குழந்தைங்க நல்லா படிக்கும், தூக்கம் நல்லா இருக்கும், லிவிங் பிளேஸ் அமைதியாக இருக்கும், ஒரு அங்கே ஒரு சாந்தம் இருக்கும், அங்கே சந்தனம் இருக்கும், அங்கே வாசம் இருக்கும், அங்கே டிவைன் இருக்கும், அங்கே தெய்வம் இருக்கும், அதில் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். இதை என்ன பண்ணலாம், இந்த மாதிரி எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஒருத்தர் எந்த வீட்டில் வந்து நெட்வொர்க் செல்ஃபோன் நெட்வொர்க் சரியாக எடுக்கலையோ அங்கே ஃப்ரீக்குவன்சி சரியில்லை, அங்கே ஜியோபதிக் stress இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ஜஸ்ட் சரியாக கேட்கல, சில பேர் தூக்கிட்டு வெளில ஓடுவாங்க. ஸோ நெட்வொர்க் உள்ளே வரலங்கிறது ஒரு பக்கம், வந்தாலும் சிக்னலுக்கான ப்ரொவிஷன் எப்பொழுதுமே அது பிரச்சனையாக இருக்குனாக்கா அந்த இது வீடு வாஸ்து கோளாறுல இருக்குது. ஸோ ஈவன் தோ உங்கள் வீடு எந்த டைரக்ஷனில் இருந்தாலும் இந்த சில சில டிப்ஸ்லாம் பண்ணோம்னா அவ்வளோ அழகாக உங்கள் வீடு பழையபடி மாறும். கீழே இருக்கக்கூடிய அந்த நில ஓட்டத்தை, அந்த காலத்தில் வந்து ஜியோபதிக் stress நில ஓட்டம்பாங்க. சில பேர் ஓட்டம்னாலே பேய் பிசாசுன்னு நினச்சிப்பாங்க. அப்படி இல்லை, இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர்லேருந்து இந்த மின் அலை ஓடுது பார்த்தீங்களா, அந்த ஓட்டமாக தான் மின்னோட்டம், நில ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த நடுவில் இருக்கக்கூடிய வீடோட லிவிங் பிளேஸ்க்கு வந்துருங்க. அங்கே வைக்கக்கூடிய ஒரு டிவைஸ், அந்த கார்னர் இருக்கக்கூடிய டிவைஸ் சிம்பிளாக காப்பர் பிரமிட்ஸ் வச்சாலே இது வந்து பேலன்ஸ் ஆகும். இதோ எல்லா இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து கடைகள்லையும் பிளாஸ்டிக்லையும் கிடைக்கிது, காப்பர்லையும் கிடைக்கிது. பிளாஸ்டிக் அந்த அமைப்பு இந்த 360 டிகிரி அமைப்பில் இருக்கு இல்லையா, அது சின்னதாக பெருசோ அந்த 4 கார்னர்லையும் வச்சுருங்க. இதெல்லாம் வந்து ஆள் பார்த்து அளந்து பார்த்து வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. 4 கார்னர் பெட்ரூம்னா 4 கார்னரில் நீங்கள் காப்பர் பிரமிட்ஸ் வச்சாலே போதும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது 4 என்ன சைஸு அதெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்கள் காப்பர் பிரமிட் நீங்கள் 4 மூலையிலையும் வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியம். அதேமாரி நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டீப்பாய் இல்லைன்னா உங்களோட சோஃபா கடிக்கலெல்லாம் நீங்கள் காப்பர் ராட்ஸ் அளவுக்கு மிஞ்சினாலும் அமிர்தம் நஞ்சுங்கிற மாதிரி ஆகா சொல்லிட்டாருங்கிறது காப்பராக பிடிச்சி உள்ளே வச்சிடக்கூடாது. ஸோ the rhythm, இந்த நெகட்டிவ் அயான், அதேமாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை என்னென்ன உலோகம்லாம் பேலன்ஸ் பண்ணணும்னா காப்பர் வித் பிராஸ். நீங்கள் நிறைய பேர்த்துல கலசம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேலே சுற்றிட்டு வந்த கலசம் காப்பர் வித் பிராஸ் இருக்கும், ப்ளஸ் மைனஸ் எல்லாருக்குமே டைனமோ. இந்த டைனமோட பேலன்சிங் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சூப்பராக இருக்கும். சரி, அடுத்தது கூழாங்கல். கூழாங்கல் அற்புதமான ஒன்று. இந்த போருக்கெலாம் போடுவாங்களே, நீங்கள் ஹார்ட்வேர்ஸில் கேட்டீங்கன்னா கூழாங்கல் கொடுப்பாங்க. அது நல்லா ஒரு பக்கெட்டில் வாங்கி அழகாக இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வாஷ் இருக்குன்னு வச்சுங்களேன், அது உள்ளே போட்டு வைங்க. இல்லைன்னா கிளாஸ் பவுலில் அந்த கூழாங்கல் போட்டு அதில் தண்ணி வச்சுருங்க. இது ஃபிஷ் டேங்க்லேயும் வைக்கலாம். இது நடுவில் தான் இருக்கணும், கிராஸில் தான் இருக்கணும், எங்கே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆக மொத்தத்தில் நான் இப்போ சொல்கிறது வந்து வாஸ்துல முக்கியமானது ஜியோபதிக் stress, அதை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். கூழாங்கல் ஹாலில் எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோம் அதுக்குன்னு நொப்பிடக்கூடாது. அழகாக டிசைன் பண்ணுங்க. ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு பவுல், ஒரு ஃபிஷ் டேங்க்கு, மற்ற கலர்ஃபுல் ஸ்டோன் இருந்தாலும் கூழாங்கல் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை அவ்வளோ சூப்பராக உடைக்கும். கிறிஸ்டல்ஸ், ஒயிட் கிறிஸ்டல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும். கிறிஸ்டலான பொருட்கள் அந்த வீட்டில் வைங்க, அது நல்லாயிருக்கும். இதெல்லாம் தாண்டி மூலிகையாக எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அருகம்புல் தான். அருகம்புல்லை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி பூங்க நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் வைக்கிறோமோ அருகம்புல்லை நீங்கள் வந்து ஃப்ளவர் வாஷ் மாதிரி வைங்க. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, சுவாமிக்கு வைப்பாங்க, ஓகே தான். அந்த வீட்டில் விநாயகர் சிலை வச்சுருக்கீங்களா அதில் வைங்க. இல்லை நான் அந்த மாதிரியான கேட்டகரி கிடையாது, நான் வந்து காமனான பர்சன், இந்த தெய்வ நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது, பட் எனர்ஜியை நம்புகிறேன் அப்படிங்கிறவங்க, அந்த நான் மூலிகை நம்புகிறேன் அப்படிங்கிறவங்க ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி, அந்த தண்ணியில் கொஞ்சம் அழகாக வைக்கிற மாதிரி அருகம்புல்லை வைங்க. அந்த வீட்டில் ஜியோபதிக் stress இருக்காது. ஏன்னா 9 கிரகத்தோட எனர்ஜியை இழுக்கும் பொழுது ஸ்ட்ரெஸ்ஸை உடைச்சிரும். இது ஒன்று முக்கியமானது. அப்புறம் வெள்ளிக்கிழமை இல்லாட்டினா சனி ஞாயிறில் வீட்டில் தெளிக்கக்கூடிய நீர், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கல்லூப்பு, இந்த கல்லூப்பை வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு இல்லைன்னா எப்படியோ நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. 4 கார்னர் ப்ளஸ் கொஞ்சம் வீட்டில் தெளிச்சு விடுங்க. இதுவும் அந்த தேவையில்லாத நெகட்டிவ் வேவ் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும். சரி, இதெல்லாம் தாண்டி என்னால் தெளிக்க முடியாது அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில் கல்லூப்பு உள்ளே போட்டுக்கோங்க, கொஞ்சம் மிளகு வச்சுக்கோங்க, முடிச்சு முடிச்சா போட்டு ஏதாவது ஒரு ஃப்ளவர் வாஷ், இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷ் உள்ளார அந்த 4 கார்னர் பிரமிடு வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வைக்கலாம். ஸோ வீடு நான் அவ்வளோ ஃபேன்சியாக வச்சுருக்கேன், நான் வச்சா அசிங்கமாக இருக்குமா, ஏதாவது ஃப்ளவர் வாஷ்குள்ளே வைங்க, ஒரு கபோர்டுக்கு பின்னாடி வைங்க. இந்த கல் உப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரைஞ்சி தண்ணி மாதிரி வந்துருந்தா ஒரு சின்ன பவுலில் போட்டு வைங்க.
ஸோ இது வச்சாலும் ஜியோபதிக் stress உடையும். நீங்கள் தூங்குற அறையில் 4 பக்கத்துலையும் முதல்ல கல் உப்பு வச்சு பாருங்க ஒரு கிண்ணத்தில். அன்றைக்கி நீங்கள் கெட்ட கனவு வராது, ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். இதெல்லாம் தாண்டி படிகாரக்கல், உப்புக்கு மேலே உப்பு கல் வச்சுருக்கீங்க, உப்புல கொஞ்சம் படிகாரக்கல் சின்ன சின்ன பீஸ் பண்ணி வைங்க, தலைவாணிக்கு கீழே வைங்க, நல்ல தூக்கம் வரும். ஸோ நீங்கள் இந்த படிகார கல், கல் உப்பு, இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும், பேலன்ஸ் பண்ணும், அதை அப்படி நிவேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வீட்டில் இருந்தால் தான் வைக்கணுமா? இல்லை நார்மலாக வச்சாலே அங்கே எனர்ஜி நல்லாயிருக்கும், வாஸ்து நல்லாயிருக்கும். வாஸ்து என்பது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட். ஸோ நல்ல படிப்பு, நல்ல சிந்தனை எல்லாம் இருந்தாலும் அங்கே குளமுன கொட்டையில் மீன் பிடிக்க முடியாது. குளங்குன குட்டைன்னா நமக்கு ஒரு குட்டை இருக்குது, நம்ம டார்கெட் பண்ணுற ஒரு கோல்டு ஃபிஷ் அங்கே உள்ளே இருக்குது, அந்த குளத்து உள்ளார மற்ற மீனும் சேர்ந்துருக்கு. ஆனால் அது குழம்பி கொல கொலன்னு இருந்துச்சுன்னா உங்களால் வலை போட்டு எடுக்க முடியாது. தெளிய விட்டிங்கனாக்கா, பேலன்ஸ் பண்ணிங்கன்னா தெளிஞ்சு நீரோடையாக இருக்கும், அழகாக உங்களுடைய அந்த ஃபிஷ்ஷை எடுக்கலாம். அதே மாதிரி தான் வீட்டில் ஜியோபதிக் stress இருந்துச்சுன்னா குழம்புன குட்டை மாதிரி நீங்கள் தெளிவாகவே இருக்க முடியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான சில விஷயங்கள் வச்சிங்கனாக்கா தெளிவான சிந்தனை, தெளிவான உடம்பு, தெளிவான ஆற்றல் எல்லாமே தெளிவாக தெளிந்த நீரோடையாக இருக்கும். நம்ம டார்கெட் நம்ம ஈஸியாக அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் வாஸ்து. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.